காணங்கத்தா மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி காரத்தோட சமைச்சு. ஆமாம், காரத்தோட சமைச்சு வச்சாங்க. பாட்டு ஓடுது, நல்ல பாட்டு. ஊருக்கு பனையூர் கிராமத்துக்குள்ளே ஓடுது பாட்டு. என்னன்னு தெரியல, கல்யாணம் காட்சியாக நடந்துட்டு கிடக்கு. ஏங்க இன்னைக்கு நம்ம என்னத்தை பற்றி பேசுவோம் தெரியுமா? எங்க மொதல் பிரசவத்தை சொல்லிட்டேன், ரெண்டாவது பிரசவத்தை சொல்லிட்டேன். சரி, ரெண்டாவது பிரசவம் சொல்லலை, மூணாவது மானசாவும் சொல்லிட்டேன். கூட பிறந்த என் பூஜா பிரசவத்தை சொல்லலேண்டு ஏம்மா எல்லாரும் பிறந்த கதையும் சொல்லியிருக்கி, அப்போ என்னைய மட்டும் நீங்கள் பெறலை ஏன்டா? நான் சும்மா விளையாட்டுக்கு உன்னைய மட்டும் தவிட்டுக்கு வாங்கணும் தா, உன்னைய பெறலை நானுண்டு. அதோட பார்த்துக்குங்க நைட்டு ஒரே அழுகை என் மகளுக்கு. எங்கள் நாத்தனார் தான் சும்மா என்ன குழம்பு போட விடுது. இசாந்தே இசாந்தே அடுப்பில் குழம்பு கொதிக்குதாப்பு. பக்கத்து வீட்டு குழம்பா இருக்குமோ? பக்கத்து வீட்டு குழம்பா இருக்கும் இருக்கு. ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல, பக்கத்து வீட்டில் இருக்கும் இருக்கு. அது பார்த்துக்கோங்க, எங்கள் நாத்தனார் சும்மா இருக்காம ஏன் மானசை வரதை சொல்லியிருக்கேன், இசாந்து வரதை சொல்லியிருக்கேன், பூஜா வரதை மட்டும் சொல்லலையே என்னடின்னு சொல்லி விட்டு போயிடுச்சு. அவள் என்ன செஞ்சா கேட்டா நைட்டு. நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அடியே உன்னைய இது அது என்னது தவிட்டுக்கு வாங்கணும் தே அப்படின்ட்டு. அதோட நைட்டு பூரா அழுக பார்த்துக்குங்க என் மகா, என்னைய மட்டும் தவிட்டுக்கு வாங்கினேன்னு சொல்லிட்டியே. விளையாட்டு கூட சொன்னால் கூட இப்போதைக்கு பிள்ளைகளுக்கு ரொம்ப புரிஞ்சு போயிடுது. அப்போல்லாம் எங்கள் அப்பா அடிக்கடி என்னை சொல்லி அழுக வைப்பார். நெசத்துக்கே என்னை தவிட்டுக்கு வாங்கினாங்களாம். என்னமோ ஒரு இதில் பிறந்தனா, என்னமோ சொல்கிறாங்களே, ஆண்டாளுக்கு பிள்ளையா பிறந்தமா, என்னமோ சாமிக்கு பிள்ளையா இருக்குமா, அப்படி பிள்ளையா இருக்கக்கூடாதாம்ல சாமி பிள்ளையா, அப்படி இருந்தாண்டா தவிட்டுக்கு கொடுத்து வாங்கணுமா. திருச்செந்தூரில் அதே மாதிரி என்னைய தவிட்டு கொடுத்தே வாங்கினாங்களாம். அதையே சொல்லுவார் உடனே, நாங்கள் பெறலத்தா தவிட்டுக்கு வாங்கணும் தவிட்டுக்கு வாங்கணும். அப்போ நானும் அழுவேன். அதே மாதிரி இன்னைக்கு சொல்லி பார்ப்போம் சொன்னால் என் மகன் ஒரே அழுகை. அதனால என் மகன் பூஜா பிறந்த கதையை சொல்கிறேன் கேளுங்க. என்ன நான் சொல்கிறது, என்னது மொதல் பிரசவத்தையும் கடைசி பிரசவத்தையும் சொல்லிட்டு நடுவில் பிரசவத்தை சொல்ல வேணாமாங்க. எல்லா பிரசவமும் கவர்மெண்ட்டு தான் பார்த்துங்க. கவர்மெண்ட் கொடுக்குற சலுகையில் ஒன்றை விடக்கூடாதுன்னு நினைப்பேன். அதில் பெரிய கில்லாடி கேடி ரங்கா பாசுவாருங்க நான். எங்கள் நாத்தனாமரெல்லாம் சொல்லுவாங்க, அடியலை ரொம்ப வருஷம் கழிச்சு மாசமாக இருக்க பக்குவமாக இருக்கணும், நல்லா காசு கொடுக்குற ஆஸ்பத்திரியில் போனான்னா எங்கள் அண்ணன் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு, உனக்கு என்ன செய்யுது, நான் குட்டி பாரு வா அப்படின்வாங்க. உங்களுக்கு என்ன செய்யுது, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தான் நல்லா பார்ப்பாங்க, காசு கொடுக்குற ஆஸ்பத்திரியில் கூட ரெண்டு காசு கொடுப்பாங்களான்னு என்னத்தையாவது இது பண்ணிடுவாங்க, அங்கிட்டு போங்க அப்படின்றவேன் நான். நடக்கிறதே நடக்கும்னு தளபதிப்படி நடக்கட்டும்னு பயப்படவே மாட்டேங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. என் மக மானசாவை பூஜாவை ரெண்டாவது குழந்தைக்கு எப்போவுமே ரெண்டாவது குழந்தை அடுத்தடுத்து எதிர்பார்த்துருவோம்ல. 3 வருஷம் ஆயிடுச்சு என் மகன் பிறந்து. 3 வருஷத்துக்கு அப்புறம் என் மக வந்து சனிச்சிட்டா பார்த்துக்குங்க. ஒரே மயக்க மயக்கமாக வருது. நாங்கள் ஒரு இறப்பு நிகழ்ச்சிக்கு போயிட்டு கடலுக்கு போகிறோம். கடலுக்கு போயில மயக்க மயக்கமாக சுற்றி சுற்றி வருது. காலைக்கு வாந்தி வாந்தி எடுக்கிறேன். அப்போ சொல்கிறாங்க, ஏத்தா இது காலங்காத்தால வரவும் லாரியில் வர்றது பிடிக்கல வரது பிள்ளைக்கு, கொமட்டி கொமட்டி வாந்தி எடுக்கிறா சாமணமாக அப்படின்ட்டு எங்கள் ஊருக்காரவெல்லாம் சொல்கிறாங்க. நானும் அப்படித்தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் இருந்துட்டேன் பார்த்துங்க. அப்புறம் பார்த்தா சரி எனக்கு கொஞ்சம் நல்லா தெரில, ஏன்டி எழுங்க சாப்பாடு இப்பெல்லாம் சாப்பிட முடியல, தாளிச்சா வீசி நாடுற மாதிரி இருக்குது, தாளிக்கிறப்ப இது சாப்பாடுண்டாவே ஒரு மாதிரியாக இருக்குது. பழம் வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கார ஆப்பிள் பழம் இதுகெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு கவரில் வச்சிருந்தா அந்த கவரோடு அந்த ஆப்பிள் பழத்தை மோந்து ஓக்குறத வீசுகிற மாதிரியே இருக்குது பார்த்துக்கோங்க. என்னடா இது வீசுகிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு ஏற்கனவே ஒரு பிள்ளை பார்த்துருக்கோம்ல, நம்மளுக்கு தெரிஞ்சு வச்சு விவரம். சரி என்ன ஏதுன்ட்டு நம்ம போட்டு பார்த்துருக்கோம். போட்டு பார்த்தா டபுள் கோடு விழுந்துருச்சு. டபுள் கோடு நாட்டு நங்கையில் சொல்கிறது மாதிரி புருஷன்கிட்டத்தான் சொல்லணும்லாம் கிடையாது. உலகமே தண்டுறா. அம்மாவுக்கு மொதல் போகணும், அப்புறம் சின்னம்மாவுக்கு போகணும், அப்புறம் தங்கச்சிக்கு போகணும், அப்படி எல்லாத்துக்கும் போன் அடிச்சு ஏஹே ரெண்டாவது போன் வந்துச்சு. அப்புறம் கடைசியத்தையும் புருஷனுக்கு வேலை விட்டு வரவன். அம்மா மதினிட்டு சொல்லிட்டியா? அப்போல்லாம் எங்கள் அம்மா ஊரில் இருந்துச்சு. மதினிட்டு சொல்லிட்டியா அப்படின்னாரு. ஆ அம்மாட்ட தான் முதல்ல அப்படின்னு. அப்படியா அப்படின்னாரு. அதோட பார்த்துக்குங்க செக்கப்புக்கெல்லாம் நானே போயிடுவேங்க. யாரையும் கூட்டிக்கிட்டுலாம் போக மாட்டேன். எங்கே போகணும் தெரியுமா? ரொம்ப தூரம் போகணும் பார்த்துங்க செக்கப்பு. அதாவது ஆரம்ப சுகாதார நேரம் நான் இருக்கிற இடத்துக்கும் ஆரம்ப சுகாதாரத்துக்கும் ரொம்ப தூரம் இருந்துச்சு. அங்கே நான் மட்டுமே செக்கப்பு போவேங்க. அப்போ கேட்பாங்க நரசு, ஏம்மா நீ மட்டுமே வர, உனக்கு துணைக்கு யாரையும் கூட்டி வர மாட்டேன், ஒரு மயங்கி எங்கி விழுந்துட்டீங்கன்னா என்னம்மா பண்ணுறது, நிற மாசமாகிட்டு இருக்கு, இனிமேல் அடுத்த தடவை வரையிலும் ஆளோட வரணும் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு நான் எங்க நான் என்ன சொல்கிறது, மாமியா விட்டோட அப்போ இருந்தேன். எங்கள் அம்மா இருந்துச்சுன்னா எங்கள் அம்மா என்னை கூட்டிகிட்டு போயிருக்கேன். மாமியா விட்டோட இருந்தால் மாமியா என்ன செய்யும், மாமியாவை கூப்பிட்டா எனக்கு ஆடு மேய்க்கணும், ஆடு மேய்க்கிற வேலையெல்லாம் கிடக்கு, உன் புருஷனை கூட்டிகிட்டு போகணும். நான் என் புருஷனை கூட்டிகிட்டு போகலாம், ஆனால் ஒரு நாள் லீவ் விட்டாருன்னா சம்பளம் பெருமை நான் ஒருத்தி நினைப்பேன். நான் தான் காசுக்கு பே கொண்டவல்ல. அதனால பார்த்துங்க ஒரு நாள் லீவ் விட்டாண்டா நம்ம புருஷன் இதாயிருவேன்ட்டு. என்னத்தா வீடியோ கால் பேசிக்கிட்டு நீங்கள் போங்க போங்க, தள்ளி போயிருங்க, இங்கனக்குள்ளேயே இருக்காதீங்க, வீட்டு வாடை வருது. ஒரு ஆத்த பேல போகிறது யார்கிட்ட பேசுறியா கேட்டுச்சா உங்களுக்கு? ஐயோ அதையும் சொல்கிறேன் கேவலம் போங்க. அப்படியே பார்த்துக்கோங்க இங்கிட்டு போகிற காட்டுகளில் தான் போகிறாங்க. நல்லா கருவேல கடை இருக்குல்ல, அதனால அப்படியே பார்த்துக்கோங்க. சரின்ட்டு நானே போயிடுவேங்க. அப்போ எனக்கு வந்து ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டாங்க. ரத்தம் கம்மியாக இருக்குண்டா இது செவரொட்டி இதெல்லாம் திங்க சொல்கிறாங்க. செவரொட்டிலாம் நம்மளுக்கு பிடிக்காது, என்ன செய்யலாம் அப்படின்ட்டா ஒரு மருந்தை எழுதி கொடுத்து அதை வாங்கிட்டு வேண்டாம். வாங்கிட்டு போய் கொடுத்தேன். அப்பயாச்சும் யாராவது எனக்கு துணை கூட்டிகிட்டு போகணும் என்ன மருந்து ஏற்றுறதுக்கு. அப்பவும் மட்டுமே போயிட்டேன் பார்த்துக்குங்க. நரசு பிடிச்சி நான் போடவே மாட்டேன் உனக்கு, திடீர்னு ஏறுது இறங்குது இதெல்லாம் தெரியாமல் போயிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுறது, ஏம்மா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கத்துது. ஏற்கா நான் உங்களை கூப்பிட்றேன், நீங்கள் போட்டு விடுங்க, இப்படியே வந்துட்டேன், ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேன், இன்னும் திரும்ப போய் யாரும் சொந்த பந்தத்தை கூப்பிட்றதுக்குள்ள ஏன் உன் மாமியாலாம் இல்லையா, இல்லை காதலிச்சு கல்யாணம் முடிச்சியா அப்படின்னு கேட்குது. காதலிச்சுலாம் கல்யாணம் முடிக்கிறேன், நல்லபடியாக முடிச்சோம், மாமியா ஆடு மாடு மேய்க்க போயிடும், வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுவார், வீட்டுக்காரர் ஒரு நாளைக்கு லீவ் போட்டாலும் அடுத்த தடவை கூட்டிகிட்டு வரேன், இல்லாட்டா உனக்கு செக்கப்பே கிடையாது அப்படின்னு சத்தம் போடுச்சு. சரின்ட்டு எனக்கு ரத்தம் ஏறிக்கிட்டு இருந்துச்சுங்க. பக்கத்து பெட்டில் ஒரு பிள்ளைக்கு ரத்தம் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு குடும்பமே வந்திருக்கு பார்த்துக்குங்க. குடும்பமே அதுக்கு பிரசவமா, பிரசவம் நெருங்கிருச்சு ஒர்க்கு. குடும்பமே வந்து கிடக்கு, குடும்பமே வந்து கிடக்குறது. அதுக்கு என்னைய மாதிரியே அதுக்கு ரத்தம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க பக்கத்து பெட்டில். ரத்தம் ஏறி முடிஞ்சேருச்சு. அந்த இது முடிஞ்சு ரிட்டன் திரும்பிருச்சு பார்த்துங்க. ரத்தமாக திரும்பி போய்கிட்டு இருக்கு. நான் தச்சையில பார்த்தவ இங்கே வருங்க, அந்த பிள்ளை மயங்கிருச்சு, மயங்கி தூங்குன மாதிரி இப்படி அப்படி கவனிக்காம தூங்கிருச்சு. அந்த பிள்ளைக்கு ரத்தம் மேலே ஏறி போறத ஒருத்த வாக்கல, நானும் பார்க்கல. நான் தச்சையில அதுல இருந்து வடிஞ்சு சுட்டு சுட்டுன்னு கீழே வடிஞ்சு விழுகிறத பார்த்துட்டு எங்க நானே பார்த்தேன். பார்த்துட்டு கூப்பிட்டேன் நரசு, நான் ஏக்கா ஏக்கா நரசக்கா நரசக்கா ஓடியாங்க ஓடியாங்கண்டு ஓடியாங்க ஓடியாங்கன்னா எனக்கு ஏதாச்சும் ஒண்ணாண்டு நான் தான் அப்பவே சொன்னேன்ல ஆளை கூட்டிட்டு வரணும் அப்படின்னுக்கிட்டே ஓடி வருது. ஏக்கா எனக்கு ஒண்ணுமில்லக்கா, அங்கே வருங்கக்கா ரத்தம் டீப் வழியா மேலே ஏறிக்கிட்டு இருக்கு காட்டுறேன்.
அப்படியே பார்த்துப்புட்டு எங்கே உங்கள் கட்டணம் எங்கள் கட்டணம் எங்கன்னு கூப்பிட்டாங்க. அவங்க ஊரம் பின்ன வெளியில் போய் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. பிரசவத்துக்கு வந்தவங்க குடும்பத்தோடு வந்தாங்கன்னா புரணி தானே பேசுவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தால் பேசணும், பிள்ளை பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. அப்போ நான் சொல்கிறேன், எங்கே பற்றியில குடும்பத்தோடு வந்து இந்த பார்க்கல, ரத்தம் மேலே ஏறிக்கிருச்சு. நீங்கள் என்னை சத்தம் போடுறீங்களே, நானாச்சும் நான் யாருமே இல்லை நம்மளுக்கு, ஏறிச்சா ஏறிச்சா ஏறிச்சான்னு கவனமாகவே பார்ப்பேன். அந்த பிள்ளை நம்ம குடும்பமே வந்திருக்குன்னு நிம்மதியாக படுத்துருச்சு. அது பாருங்க ரத்தம் எம்புட்டு ரத்தம் போச்சு வேஸ்ட்டாகும். வாங்கிட்டு வந்து இட்லி சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. அந்த இட்லி பூரா வடிஞ்சிருச்சு ரத்தம். அந்த மாதிரி டாக்டர் சொன்னேன், நீ ரொம்ப வாய் பேசாத, நீ நாளைக்கு அடுத்த தடவை ஆளோட வரணும், வந்தாத்தே உனக்கு செக்கப்பு, இம்புட்டு பேசுகிறேன்னா உன்னை செக்கப் பண்ணுவேன்னு நினச்சிடாத, ஆள் இல்லாமல் வரக்கூடாதுன்ட்டுச்சு. சரி அப்புறம் மச்சான் பொண்டாட்டி யோசனை பண்ணி மச்சான் பொண்டாட்டி ஏற்ற வார்த்தை யாரும் என்னை இது பார்க்குறதுக்கு ரொம்ப நிறமாசமாகி போச்சு, எப்போ எப்போன்னு இருக்கு அப்படின்றாங்க. நீ வந்துரு சுமதி அப்படின்னு என் மச்சான் பொண்டாட்டி கேட்டேன். நீ கூப்பிடவே மாட்டேல, கூப்பிட்டா நான் வரத்தேன் செய்வேன்டா அவ. அப்படியா, எதுக்கு ஒருத்தர் சங்கடப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டே நான் போயிடுறேன்ட்டு அவளை கூட்டிக்கிட்டு செக்கப்புக்கு போடமுங்க. செக்கப் போனால் செக்கப் பார்த்தாக. பார்த்தவங்க போய் படு, மாதம் நெருங்கிருச்சு, எப்படி இருக்கு சுச்சுவேஷன் கை விட்டு பார்க்கணும் போய் படுன்ட்டாங்க. நான் ஐயோ கையை விட்டு பார்க்க போகிறேங்களா, ஐயோ உயிரை பிடிச்சிக்கிட்டு போய் படுத்து கிடக்கு. படுத்து கிடந்த கையை விட்டு பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, இந்த கற்பை வை இப்படித்தான் திறந்துருக்கு, நீ வந்து ஓடணும் பார்த்துக்க, நடக்கக்கூடாது, ஓடணும், தங்கு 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 தங்குன்னு காலை மாலை தங்கு தங்குன்னு ஓடணும், அப்போத்தான் சுகப்பிரசவம் ஆகும், இல்லைன்னு வச்சுக்கவேன் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்குன்ட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி சொன்னது வார்த்தை தான் சொன்னாங்க. அதுல இருந்து என் மனசுல சாப்பிட முடியல, அப்படியே என்னோட ஒரு வயிற்றை அறுத்து பிள்ளை எடுத்தா என்னையாகும் என்னையாகும்ன்றே பயம் பார்த்துக்குங்க. எங்கள் வீட்டுக்காரர் சொல்றாரு, ஏடி மொதல் பிரசவம் நல்லபடியாக நடந்துச்சு, ரெண்டாவது பிரசவம் சுகப்பிரசவமாக பெறுவேன், கவலைப்படாத அப்படின்றாரு. எனக்குண்டா எப்போ அப்படி சொல்கிறாப்பா, ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டாப்பா சொல்லிட்டா, அந்த இத்தனோன்னு இது இருக்குது நடன்னு சொன்னாங்களே அதை விட்டுட்டு இதையே சொல்லிட்டு கிடக்கேன். அந்த நடன்னு சொன்னோம்னா ஓடு ஓடுன்னு எங்கள் வீட்டுக்காரர் கம்பெடுத்துட்டு திறத்துவார்னு நினச்சிக்கிட்டு நான் நடக்கவே இல்லை பார்த்துக்குங்க. அவங்க அடிச்சு சொல்லிட்டு போகிறாங்கட்டு நான் பாட்டுக்கு சேரை போட்டு குந்துன்னு உட்காந்துட்டேன். தேதியே வந்துருச்சு. தேதியே வந்து வயிறு வலிக்கல பார்த்துங்க. தேதி வந்து வயிறு வலிக்கலன்னா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாதுப்பா, போய் ஆஸ்பத்திரி போய் என்னன்னு காட்டிருந்து என் மாமியார் சொல்லுச்சு. சரின்னு எங்கள் வீட்டுக்காரரு என்னை கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனோம். ஆஸ்பத்திரிக்கு போனால் ஆஸ்பத்திரியில் வந்துட்டு, ஏம்மா நான் தான் சொன்னேன்ல உன்னை நடந்து ஏன்டா, நான் நடக்கலையேன்டேன். நடக்கலையா? அப்போ நாங்கள் சொல்கிறவங்களாம் என்ன உனக்கு பொம்பளையில தெரியலையா, ஒரு இதை செய்யுண்டா அதை செய்யணும், செய்யாமல் இருந்துக்கிட்டு பாரு ஒரு வாயை திறக்கலை, போய் படு அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறக்கலேண்டு அதை திறக்க வைக்கிறோம்ண்டு கையை உள்ளே விட்டு அந்த சின்ன இப்படி திறந்துருக்கான். அப்படின்னா சொல்லலாமா இதெல்லாம்? ஆத்தாடி கொடுமையா பேசுகிறாளேன்னு நினச்சிடாதியே, நெசமாவே இவ்வளோ திறந்துருக்கான். அந்த இவ்வளோ திறந்ததுக்குள்ள கையை விட்டு திருகனா, ஏ ஆத்தே எல்லாரும் தண்ணி குடிக்க கத்திட்டேன், கத்தறி கத்துறேன். பிள்ளை பெற பிள்ளை வெளியில வரையிலோட அப்படி கத்த மாட்டேன், அப்படி ஒரு கத்து.
என்னடி கத்து வேண்டியது எனக்கு, தலைப்பிள்ளைக்காரு தலைப்பிள்ளைக்கு பிற பிள்ளை வர வந்த ஊரம் பயப்பட போற நீ கத்துறதை பார்த்து வாய மூடுறி, வாய்க்குள்ள துணியை வச்சு ஒரே அமுக்க அமுக்கிட்டாங்க. அதோட பார்த்துங்க நட இப்போ போய் நீ நடக்கணும், நீ நடக்கக்கூடாது, ஓடணும், திங்கு திங்குன்னு ஓடணும், நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்டாங்க. சரின்ட்டு காலையில் ஒரு 4 மணி இருக்கும். 4 மணிலேருந்து ஓடுறேன் ஓடுறேன், நெசத்துக்கே நடக்கலை, ஓடுறேன். ஓடுறதுன்னா எப்படி இப்படி இப்படி வலி வருது. வலி வந்தோடனே அம்மா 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 அப்படின்னு நின்றுக்கிறேன். ஒரு வேப்ப மரத்தை பிடிச்சி வலி நின்றோட தங்கு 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 அப்படியே நடக்கிறேன் நடக்கிறேன். அவங்களுக்கும் நரசா இருக்கிறவங்க வந்து கணிச்சு வச்சிருப்பா அவருக்கு, இந்த டயத்தில் பிறந்துரும் அப்படின்றத கணிச்சு வச்சிருப்பா அவருக்கு. அது போய் என்ன செஞ்சு காலையில் விடிய காலத்தில் ஆள் இல்லை, விடிய காலத்தில் போய் பருப்பை வேக போட்டு சோறை வடித்து சாப்பிட்டு குளிச்சு 8 மணிக்கு வெளியே வந்துச்சு. வெளியே வரையில அப்படியே என்னையும் கூட்டிகிட்டு போயிடுச்சு. வா போதும் நடந்தது. அங்கே இருந்துக்கிட்டே கோட்ரஸில் இருந்துகிட்டே பார்க்குது, நடக்கிறேன் நான் நடக்கிறேன் நான். அது சொன்னது மாதிரியே 4 மணி இருந்து 5 6 7 8 4 மணி நேரம் நடந்திருக்கேன். 4 மணி நேரமும் ஓடி ஓடி தவிச்சிட்டேன். போய் அப்புறம் போய் படு அப்படின்ட்டுச்சு. கரெக்டாக கணிச்சு வச்சுருக்குங்க. கரெக்டாக போய் அங்கே போய் படுத்த உடனே பெரும்பெரு வழியாக வந்துருச்சு பார்த்துங்க. பெரும்பெரு வழியாக வந்து ஆத்தா அம்மா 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 அம்மான்னு கத்துறேன். கத்துனா ஏ அட்டண்டருக்கு தண்ணியை வந்து கொடு, தண்ணியை கலர் வாங்கிட்டு கொண்டு குடியா அம்மா நாக்கு உணருதுன்றாங்க. எங்க ஒரு ஒருத்தவங்களும் ஒரு சவுண்ட் இல்லாமல் பெறுறாங்க. அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு பெத்துறாங்க. நான் மட்டும் ஆடு மாட்டுக்கார பொம்பளை இருப்பேன் இருக்கு. ஆத்தாடி கத்தான கத்து கத்துனேன், என்னன்னே தெரியலையே அப்படி கத்துனே பார்த்துங்க. கத்துனா பார்த்தா அப்படியே மானசா பூஜா பிறந்துட்டா. பூஜா அப்படியே ஒரு கவரு பையக்குள்ள இருக்கும் பாருங்க, அதே மாதிரி தாங்க இருக்கும். நல்லா நான் எடுக்கையில் பார்த்தேனுங்க, தனியாலாம் வரலங்க பிள்ளை. ஒரு பைய அந்த பிள்ளைய மூடி இருக்குங்க. அதை வெளியில எடுத்து வெளியில வச்சு ஒரு பேசன் மாதிரி தட்டுல வச்சு கட் பண்றாங்க பார்த்துங்க அதை. அதுக்கப்புறம் தான் தண்ணியில இருந்து தொலை கொண்டு வந்து அப்படின்னு கத்துச்சு அந்த பிள்ளை. என்னன்னு இல்லை, எல்லா பிள்ளையும் என் மயெல்லாம் பிறக்கையில நல்லா அதெல்லாம் உடச்சிக்கிட்டாங்க. இது மட்டும் அந்த ரவுண்டோடய வந்துச்சு பார்த்துக்குங்க. ஆனால் பார்த்துங்க குப்பார வந்துச்சு. அப்படியே வந்து பிறந்துட்டாங்க. என்ன பிள்ளை அப்படின்னு கேட்டேன். பொம்பளை பிள்ளை. சரி முதல்ல ஆம்பளை பிள்ளை, ரெண்டாவது பொம்பளை பிள்ளை போதுமையா முருகா, வழி விட்ட முருகா, ரெண்டு பிள்ளை ஒன்றுக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு குறை இல்லாமல் நல்லபடியாக வழி விட்ட முருகான்னு சொல்லிட்டு நல்லபடியாக பெற்று வெளியே வந்துட்டோமுங்க. பிரசவம் முடிஞ்சு வெளியில் வந்து இருக்கோம். வீட்டுக்காரர் வந்துட்டார். வீட்டுக்காரர் வந்தவொடனே வீட்டுக்காரர் பார்த்துட்டு என் மகன் கலராக பிறந்திருக்கேன், பூச்சா கலராக இருக்கேப்பானு அப்படின்ட்டாரு. ஆமாம் ஆமாம் கலர் போய் என்கிட்ட நான் கிடக்கிற கடையில் கலர் வந்து சொல்ல வந்துச்சுன்ட்டு கம்முன்னு திங்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாயா, பசிக்குது. சுகப்பிரசவம் பிறந்தவங்களுக்கு அப்படி ஒரு பசி எடுக்குங்க, பசிக்குது ஏதாவது வாங்கிட்டு வாயாண்டே. பணியாரத்தை வாங்கிட்டு இருந்தாரு. நரசு வந்துருச்சு. என்னது அது, பிள்ளை பெத்த மறு நிமிஷமே பணியாரமா, பச்சரிசி பணியாரம் இப்படிலாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா எப்படி அப்படின்னு.
ஐயோ, சோறு திங்கிறது குறை சொல்கிறாலும் பசிக்குதுமா, பிச்சு பிச்சு வாயில விட்டு. அவ அங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிற அரசு நீ பாட்டுக்கு வையின்னு பிச்சு பிச்சு வாயில விட்டேன். அப்படி தின்னு முடிச்சிட்டேன், பாதிக்கு மேலே முடிச்சிட்டேன், முடி அப்படின்ட்டு போயிடுச்சு. பிள்ளைக்கு பால் வர மாட்டேங்குது, இந்த பால் கொடுக்கக்கூடாதுன்றது. கத்தா கத்துறா, 2-3 நாளைக்கு பால் வருதுல்ல. அதோட பார்த்துக்கோங்க பக்கத்தில் பக்கத்தில் தாய் மாறு கட்டு முட்டு முட்டு பாலை வாங்கி வாங்கி சொட்டு சொட்டா விட்டு அப்படியே இது பண்ணோம். அன்னைக்கு ஒரு கதை நடந்துச்சு. என்னண்டா, பிள்ளை வந்து ஒரு குட்டை டீண்டு, நல்ல குட்டையாக நல்லா உருட்டு கட்டை மாதிரி இருக்குது, நாட்டு கட்டை மாதிரி இருக்குது அந்த பிள்ளை. கொஞ்சம் வயசுதான், மாசமாகி பிள்ளை பிறதுக்கு வந்திருக்கு. அதெல்லாம் கத்தலையே சாமி, அதெல்லாம் ஒன்றும் கத்தலை, அம்மான்னு கூட சொல்லலை, இப்படித்தான் சொல்லுச்சு. எத்தே ஒன்றும் கத்தலையத்தா, நம்ம தானே இப்படி கத்துற பிறக்குன்னு நினச்சேன். அது நடந்துக்கிட்டே இருந்துச்சு. டிங்கு நடக்கிறதும் பாருங்களேன், டிங்கு டிங்கு நடந்துச்சு. அவங்க அம்மா வந்து ஒரு ஓரமாகவே உட்காந்துருந்துச்சு. ஏத்தா பிள்ளைக்கு பிரசவ வலின்னு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இங்கே இங்கேயே உட்காந்துருக்கல என்னத்தா அப்படின்னு. அவளுக்கெல்லாம் பிரசவம் பார்க்கட்டேன்னா இப்போ ஆத்தா பிள்ளை பெத்தா பெறா செத்தா சாகுறா அப்படின்னுச்சு. ஐயோ பிள்ளை பெத்த வந்த பிள்ளைய ஏத்தா அப்படி சொல்கிற அப்படின்றேன். அது சொல்கிற கதையை கேட்டேன்டா, ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. மூத்த பிள்ளைக்கு பொண்ணு வாக்க வந்திருக்காங்க. ரெண்டு பிள்ளைய பொம்பளை பிள்ளை ரெண்டும் சமைஞ்சு இருந்திருக்குங்க வரக்கு. மூத்த பிள்ளைய பொண்ணு வாக்க வந்திருக்காங்க. பொண்ணு வாக்க வந்தது மச்சான் குழந்தைன்னு பேசுறதுக்கு சும்மா விளையாட்டா அந்த பிள்ளைகிட்ட பொண்ணு பிள்ளைகிட்ட பேசையில இந்த பிள்ளைகிட்டையும் பேசியிருப்பாங்க போல. அப்படி இவங்க ரெண்டு பேரும் பழக்கமாகி பேசி பேசி பழக்கமாகி இந்த பிள்ளைய பிடிச்சி குடிச்சிட்டு கல்யாணத்தன்னைக்கு இளைய பிள்ளைய கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டானான் அந்த மாப்பிள்ளை. அவன் ஒரு கூறுகட்ட குப்பை பையனாக இருந்திருப்பான் இருக்கு. அக்காவை பார்க்க வந்தவன் தங்கச்சிட்ட பேசி பழக்கமாகி கூட்டிகிட்டு போயிட்டானான். கூட்டிகிட்டு போய் இப்போ பிரசவத்துக்கு வந்திருக்கான்ட்டு டாக்டர் நரசுக்கு போன அடிக்கும் வேறு வழியே இல்லாமல் வந்திருக்கான். அவள் பிரசவமே நடக்காம செத்தா கூட பரவாயில்லன்ட்டு. ஏத்தா அதுக்கு நீ வராமல் இருந்திருக்கலாம். வராமல் இருக்கிறதுக்கு என் மனசு கேட்கல, இல்லை என் மனசு கேட்கல, வந்தாத்தான் பிரசவம் பார்ப்போம்ன்றாங்க. இப்போ என்ன செய்யறது, யாராவது ஒருத்தர் வந்து தானே ஆகணும். பெத்துட்டா வெளியே வந்துருச்சுன்னா வெளியே ஓடிடுவேன் அப்படின்ட்டு உட்காந்துருந்தாங்க. அப்படித்தான் இருக்குது பிள்ளைகளும் நாட்டில். தாய்க்கு அம்பிட்டு ஒரு கவலை பார்த்துக்குங்க. பிள்ளை பெருதுன்னு சந்தோஷப்படலை, கவலைப்படுது. என் மூத்த பிள்ளைக்கு நான் எப்படி வாழ்க்கை அமைச்சு கொடுப்பேன், அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பேன், கடவுள் அமைப்போம். இவ எப்படியும் போறா, இந்த பிள்ளை பெத்துட்டா எதுக்குத்தான் இவ்வளவு தானே, இந்த இவ்வளவுதான், இதுக்கு தானே போனா அவனோட இந்த இதுக்கு தான் போனா, பெத்துட்டா பெத்து பெறட்டும், கத்தி பெறட்டும், முக்கி பெறட்டும், இதுக்கு தானே போனா எரிவெஞ்சுன்னு வையுது குடையுது. சேத்த குடையாது இத்த விடுங்கத்தா, சின்ன பிள்ளைய அறியாமல் செய்கிறது தப்புங்க, பெரிய மனுஷன் நீங்கள் சாவ விடாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி பிள்ளை பெத்த உடனே ஓடியேட்டாகத்தா துணி எடுத்து கொடுக்க கூட எங்கள் அம்மா தான் போச்சு பார்த்துக்குங்க. எங்கள் அம்மா தான் துணி எடுத்து கொடுத்து அந்த பிள்ளைக்கு நைட்டியை மாற்றி என் வீட்டில் பக்கத்து பட்டில் படுக்க போட்டு எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு சாப்பாடு வாங்குறதுக்கெல்லாம் கவர்மெண்ட்டில் டோக்கன் கொடுத்துருவாதுங்க. சின்ன ஆஸ்பத்திரி, அதாவது ஆரம்ப சுகாதார நிலையம், அதில் வந்து டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை கொண்டு போய் ஒரு ஹோட்டலில் கொடுத்தா சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த ஹோட்டலுக்கு அதுக்கும் இருக்கும் போலக்கு என்னமோ. அப்படி போய் வாங்க போயிடலாம். அந்த பிள்ளைக்கும் சேர்த்து வாங்கிட்டு வருவார் எங்கள் வீட்டுக்காரர். எங்களுடைய இருந்துச்சு, நாங்கள் டிஸ்சார்ஜ் வந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளை போயிருக்கோம். இதுதாங்க என் மக பூஜா குட்டியை பெத்த கதை. என் மக பூஜா குட்டியை கதை மட்டும் பெத்த கதையை சொல்லலேன்னு ஒரே வருத்தப்பட்டான். அவளை நம்ம வீட்டுக்கெல்லாம் வாங்கலை, உண்மையிலேயே பெத்தேன்.
முக்கி ஆத்தா அம்மான்னு கத்தி ஊரை குட்டி உலகத்தை குட்டி. நல்லா இருக்கா கதை? சரி லைக் பண்ணுங்க. இதுக்கு மேலே ஒரு கதையும் பேச முடியாது. ஆத்தா வேற வந்துருச்சு. எத்த தள்ளி போயிருங்க. இங்கனையே இருந்து இருந்து மழை காலத்துல வீசி நாறுது. அதுவும் இந்த பக்கம் பின்னாடி இடம் விட்டு கட்டி விட்டாரு. வாட கபகபான்னு வருது. வாய்க்கா பக்கம் போயிருங்க. ஆ ஆ அதுக்கு தான் முள்ளை வெட்டி அடைச்ச அம்மா. அதுலேயும் தான் ஏறி போ முள்ளை தாண்டி போறீங்களா? லைக் பண்ணுங்க. என்ன.